Please subscribe Sadhguru Sai Creations.
Before marriage நமக்கு வந்து இந்த எரெக்ஷன் ப்ராப்ளம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ஆஃப்டர் மேரேஜ் இது எப்படி டீல் பண்ணுறதுன்ற மாதிரி ஒரு சந்தேகம் இருக்கும். இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்கலாமா, இல்லை எந்த டாக்டர் நம்ம போய் அப்ரோச் பண்ணுறது, இதுக்கு தீர்வே இல்லையா, ஐயோ இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கே, இது இதோடு நம்ம லைஃப் முடிஞ்சிருமான்ற மாதிரி நிறைய டிப்ரெஷனில் தான் நிறைய பேர் இருக்கீங்க. ஒரு சிலருக்கு இந்த மேரேஜ் ஸ்டேஜில் வரும்போது தான் நிறைய ஒரு பயம், பதட்டம் இருக்குது, டிப்ரெஷன் இருக்குன்றது சொல்லலாம். தூக்கத்தில் நிறைய பேருக்கு எனக்கு ஸ்பெர்ம் வந்து அவுட் ஆகுது அப்படின்ற மாதிரியான ஒரு கண்டிஷன். இந்த கண்டிஷன் இருக்கும்பொழுது ரிச் ப்ரோட்டீன் டயட் எடுக்கணும் அப்படின்றது நான் சொல்லியிருக்கேன். எந்த மாதிரியான ப்ரோட்டீன் டயட் எடுக்கலாம், ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு நம்ம சித்த மருத்துவத்தில் என்ன தீர்வுகள் இருக்குது, என்ன உணவு முறைகள் எடுத்துக்கிறோன்றதும் இந்த பதிவில் பார்க்கலாம். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்த மருத்துவர். இன்றைக்கி இருக்கக்கூடிய அவசரமான உலகத்தில் நிறைய பேருக்கு நம்மளுடைய டிப்ரெஷன், மன அழுத்தம், டென்ஷன் இது தொடர்பாக நிறைய நோய் நிலைகள் நமக்கு சைலண்ட்டாக வந்துட்டுருக்குன்னு சொல்லலாம். இதற்கு முக்கியமாக ஆண்கள் பாதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம்னா இந்த இன்ஃபெர்டிலிட்டி இஷ்யூஸ்ன்னு சொல்கிறோம். அடுத்ததாக இம்பொட்டன்சி இஷ்யூ. இது இரண்டுமே நிறைய பேர் இன்றைக்கி ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது ஒரு டீனேஜ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா, ஸோ செல்ஃபாக வந்து அவங்க அனலைஸ் பண்ணும்பொழுது நமக்கு இந்த மாதிரி எரெக்ஷன் இருக்கிறது நார்மலா, இல்லை இது அப்நார்மலாக இருக்கா, இல்லை செமனோட கலர் அண்ட் திக்னஸ் இப்படி தான் இருக்குமா அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு டவுட் இருக்கும். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் கேட்பீங்க. அடுத்தடுத்த ஸ்டேஜஸில் என்ன ஆகும் ஆஃப்டர் மேரேஜ் கண்டிஷனுக்கு வரோன்னா, ஒரு சிலருக்கு இந்த மேரேஜ் ஸ்டேஜில் வரும்போது தான் நிறைய ஒரு பயம், பதட்டம் இருக்குது, டிப்ரெஷன் இருக்குன்றது சொல்லலாம். ஏன்னா அண்ட் பிஃபோர் மேரேஜ் அந்த ஸ்டேஜில் நான் சரியாக ஹெல்த்தியான டயட் எடுக்காமல், சரியாக தூங்காமல், இந்த மாதிரி கண்டிஷனில் மாஸ்டர்பேஷன் அதிகமாக பண்ணும்பொழுது தான் நமக்கு எரெக்ஷன் ப்ராப்ளம் அப்படின்றது நிறைய ஆண்கள் சந்திக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. ஸோ அப்போ பிஃபோர் மேரேஜ் நமக்கு வந்து இந்த எரெக்ஷன் ப்ராப்ளம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ஆஃப்டர் மேரேஜ் இது எப்படி டீல் பண்ணுறதுன்ற மாதிரி ஒரு சந்தேகம் இருக்கும். இதை தாண்டி இன்னும் ஒரு கேட்டகரியில் என்ன ஆகும்னா, ஆஃப்டர் மேரேஜ் எனக்கு ஒன் ஒரு சைல்டு இருக்குது, செகண்ட் சைல்டுக்கு நம்ம வந்து ட்ரை பண்ணுறோம். இந்த டைமில் எனக்கு எரெக்ஷன் ப்ராப்ளம் இருக்குது, ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன் மாதிரியான விஷயங்கள் இருக்குது. ஸோ அப்போ நான் வந்து இன்ஃபெர்டிலிட்டி இஷ்யூஸ் எனக்கு வந்துருமா அப்படின்ற மாதிரி ஒரு தயக்கத்துலேயும் நிறைய பேர் இருக்கீங்க. இதில் முக்கியமாக பார்த்தோம்னா இந்த கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஆண்கள் எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கலாம். இப்போது இதை தாண்டி, இது எந்த விஷயங்களையும் தாண்டி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, தூக்கத்தில் நிறைய பேருக்கு எனக்கு ஸ்பெர்ம் வந்து அவுட் ஆகுது அப்படின்ற மாதிரியான ஒரு கண்டிஷன்.
இப்போது நாக் நாக்டியூர்னல் எஜாகுலேஷன் அப்படின்ற கண்டிஷன் இது நிறைய ஆண்கள் சந்திக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ மாஸ்டர்பேட் பண்ணாதவங்களுக்கு என்ன ஆகும்னா, மாதத்துக்கு இரண்டு முறையாவது, குறைந்தபட்சம் இரண்டு முறையாவது இது தானாக விந்து வெளியேற்றம் அப்படின்றது நடக்குது. இது இயற்கையானது தான். ஆனால் இது விந்து நமக்கே தெரியாமல் தூக்கத்தில் வெளியேறுறது, இல்லை நம்ம யூரின் போகும்போது அதில் வந்து செமன் கலந்து வெளியேறுறது, இந்த மாதிரியான கண்டிஷன் இருக்கும். ஸ்பெர்மட்டோரியா அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஸ்பெர்மட்டோரியா கண்டிஷன் யூரின் போகிறச்ச ஒவ்வொரு டைமும் செமன் கலந்து வெளியேறுதுன்னா இது நிச்சயமாக நம்ம உடலை பாதித்து ஒரு நோய் நிலைக்கு கொண்டு வந்து விடுதுன்னு சொல்லலாம். இது பற்றின அவேர்னஸ் நிறைய பேருக்கு இல்லாமல் இருக்குது. ஸோ மருத்துவ கண்ணோட்டத்தில் மட்டுமே இந்த பதிவை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா நிறைய பேர் இதை வெளியில் சொல்லாமல், இல்லை பேரண்ட்ஸ் கிட்ட இதை டிஸ்கஸ் பண்ணலாமா அப்படின்றது தெரியல, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்கலாமா, இல்லை எந்த டாக்டரை நம்ம போய் அப்ரோச் பண்ணுறது, இதுக்கு தீர்வே இல்லையா, ஐயோ இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கே, இது இதோடு நம்ம லைஃப் முடிஞ்சிருமான்ற மாதிரி நிறைய டிப்ரெஷனில் தான் நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு நம்ம சித்த மருத்துவத்தில் என்ன தீர்வுகள் இருக்குது, என்ன உணவு முறைகள் எடுத்துக்கிறோன்றதும் இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாக இது ஒரு நியூட்ரிஷன் பேஸ்ட் ஒரு டிஸார்டர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது ஒரு சத்து குறைபாடுனால வரக்கூடியதான். பெரிய அளவில் நம்ம கற்பனை பண்ணுற அளவுக்கு ஒரு நோய் அப்படின்றது கிடையாது. இதற்கான சரியான மருந்துகள் மற்றும் உணவு முறைகளை நம்ம எடுக்கணும். இப்போ ஜென்ரலாகவே நமக்கு வந்து செமன் லீக் ஆகுதுன்னா நம்ம உடலில் நியூட்ரிஷன் குறைவாக இருக்குது அப்படின்றது தான் அர்த்தம். அப்போ நியூட்ரிஷன் எடுக்கணும் அப்படின்னா கால்சியம், புரோட்டீன் அதிகமாக நம்ம உணவில் எடுத்துக்கிட்டே வரணும். நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த ஆண்களுக்கெல்லாம் கால்சியம் குறைபாடு இருக்கோ, அடுத்து புரோட்டீன் குறைபாடு இருக்கோ, இவங்களுக்கு பார்த்தோம்னா இந்த மாதிரி விந்து தானாக வெளியேற்றம் நடக்கிறது இருக்கும். அதுக்கடுத்து ரொம்ப மாஸ்டர்பேட் பண்ணிட்டு இதனால் நரம்புகள் எல்லாமே வீக்கம் அடைந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த கண்டிஷன் இருக்கும். இந்த மாதிரி யூரின்ல நமக்கு செமன் கலந்து வெளியேறது எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, யூரினோட அந்த டென்சிட்டி, அடர்த்தி வந்து அதிகமாக இருக்கும். யூரின் போயிட்டு முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே சளி மாதிரி ஒரு லிக்விட் வந்து வெளியில் வர்றதை நம்ம பார்க்க முடியும். ஸோ இதை நம்ம யூரின் டெஸ்ட் பண்ணும்போது நமக்கு செமன் செல்ஸ் அதில் இருக்குன்றதும் நமக்கு ரிசல்ட்டில் தெரியும். இந்த மாதிரி க நம்ம வந்து சோதித்து இதை பார்த்துக்கலாம். இந்த கண்டிஷன் இருக்கும்பொழுது ரிச் ப்ரோட்டீன் டயட் எடுக்கணும் அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். எந்த மாதிரியான ப்ரோட்டீன் டயட் எடுக்கலாம்? இன்றைக்கி மார்க்கெட்டில் நிறைய ப்ரோட்டீன் டயட் வந்து health மிக்ஸ்லாம் இருக்கே, இது நம்ம எடுத்துக்கலாமா அப்படின்னா அந்த மாதிரி தேவையில்லை. நேச்சுரல் ப்ரோட்டீனை நம்ம எடுக்கணும். அதில் முளை கட்டிய பயிறு வகைகள் எடுத்துக்கணும். பயிறு வகைகள்லாம் பச்சை பயிறு எடுத்துக்கலாம், கொண்டை கடலை, கருப்பு எள்ளு, கருப்பு உளுந்து, இது எல்லாமே எடுத்துக்கலாம். அடுத்தது பாதாம், வேர்க்கடலை, இதை எல்லாமே எடுக்கும்போது இதில் அதிகமான ஜிங்க், காப்பர், கால்சியம் இதில் நிறைஞ்சிருக்கு. இதை எடுத்துக்கலாம். தினமும் காலையில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தேங்காய் பால் குடிக்கணும். இந்த தேங்காய் பால் குடிக்கிறதுனால என்ன பலன் நமக்கு கிடைக்குதுன்னா, ஆண்களை இது அனைவருக்குமே தேங்காய் பால் ஒரு மிக சிறந்த மருத்துவ குணம் நிறைந்த ஒரு உணவுன்னு சொல்லலாம். ஆண்களுக்கு இந்த மாதிரி கண்டிஷன் இருக்கும்போது எரெக்ஷன் ப்ராப்ளம் இருக்குது, ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன் இருக்குது, ஸோ ஒரு நிமிடம் இரண்டு நிமிடம் கூட நம்மளால் இருக்க முடியல, உடனே எனக்கு வந்து செமன் லீக் ஆகுதுன்ற கண்டிஷனில் இருக்கிறவங்க தினமும் தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் பாலோட ஏலக்காயும் கொஞ்சம் சேர்த்து, ஏலக்காய் பொடி கொஞ்சம் சேர்த்து தினமும் காலையில் நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் நிச்சயமாக கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதற்கு அடுத்து நம்ம எடுக்கக்கூடிய உணவில் என்னென்ன சேர்த்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதிகமாக இந்த கேபேஜ் இருக்குது இல்லைங்களா, அதாவது முட்டைக்கோஸ் இருக்குது, காலிஃப்ளவருக்கு, இதை எல்லாமே அவாய்ட் பண்ணிக்கணும். நம்ம எடுக்கக்கூடிய உணவில் இந்த கிழங்கு வகைகளும் அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ காலிஃப்ளவர், கேபேஜ், கிழங்கு வகைகள் இதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுக்கக்கூடிய காய்கறிகள் அப்படின்றது நம்மளுடைய செமன் கவுண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் மசில்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணுற மாதிரியும் இருக்கணும். ஸோ இதுக்கு முக்கியமாக நான் எடுக்கக்கூடிய காய்கறிகள் அப்படின்னு பார்த்தோம்னா கத்திரிக்காய், நாட்டு கத்திரிக்காய் இதுக்கு ரொம்ப சிறந்தது. அதுக்கு அடுத்தது முருங்கைக்காய் சிறந்தது. இது இரண்டுமே வாரத்துக்கு இரண்டு மூன்று முறையாவது நம்ம தேர்ந்தெடுத்து சாப்பிட்டுக்கிட்டே வரணும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பிடிக்கருணை இதுக்கு மிக சிறந்ததுன்னு சொல்லலாம். பிடிக்கருணை பொதுவாகவே அதாவது மூலச்சூடு இருக்கிறவங்களுக்கு மிக சிறந்ததுன்னு சொல்லலாம். சாதாரணமாக மூலம் இருக்கிறவங்களுக்கு இல்லை ஆனஸ் ஆசனவாய் பகுதியில் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கருணை கிழங்கு பிடிக்கருணை சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இந்த விந்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே இந்த பிடிக்கருணையை எடுத்துக்கலாம். இந்த பிடிக்கருணை எப்படி சாப்பிடணும்னா நல்லா வேக வைக்கணும். வேக வச்சுட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு இதோட நாட்டு சர்க்கரை சேர்த்து சாப்பிடணும். இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை சேர்த்து சாப்பிடும்பொழுது தான் உடலுக்கு அதிகமான வலிமை கிடைக்கும், உடல் உஷ்ணம் குறையும். இந்த மாதிரி யூரின்ல செமன் லீக் ஆகிறவங்களுக்கு பார்த்தோம்னா எப்போவுமே வந்து டிப் ஆஃப் the பெனிஸில் ஒரு இரிட்டேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும், இச்சிங் அரிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்க எல்லாத்துக்குமே தயிரோட இந்த நாட்டு சர்க்கரையை சேர்த்து சாப்பிட்லாம். தயிரோட இந்த நாட்டு சர்க்கரையை சேர்த்து நல்லா கலந்து டெய்லி ஒரு கப்பில் சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா அதிகமான கால்சியம், அயன் இது ரெண்டுமே கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம பாடியில் இருக்கக்கூடிய எக்ஸஸ் ஹீட், அதிகமான ஹீட்டையும் இது வந்து உஷ்ணத்தையும் இது வந்து குறைக்குதுன்னு சொல்லலாம். வாரம் ஒரு முறை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, ஸோ அடிக்கடி நம்ம கீரைகள் உணவில் நிறைய சேர்த்துக்கிறது, இது எல்லாமே ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் பாதாம் பீசினை டெய்லி காலையில் சாப்பிடலாம். நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பாதாம் பீசின் எடுத்து இதில் கொஞ்சம் தேன் கலந்து சாப்பிட்டுட்டு வரணும். தேன் கலந்து சாப்பிடும்பொழுது தான் இந்த பாதாம் பிசின் என்ன செய்யுதுன்னா விந்தணுக்களுக்கு ஊட்டத்தை தருது. புரோஸ்டேட் கிளாண்டில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் அதை கிளியர் பண்ணுது. இன்றைக்கி நிறைய ஆண்களுக்கு நம்ம வந்து ஸ்கேன் ரிப்போர்ட் பார்க்கும்போது தெரியும், prostatomegaly, enlargement of prostate gland அப்படின்னு ரிப்போர்ட் இருக்கும். Grade one, grade two, grade three அப்படின்னு கிரேட்ஸ் போட்டிருப்பாங்க.
இது ஸ்டார்டிங்லேயே நம்ம cure பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ அதே மாதிரி இப்போது ப்ரோஸ்டேட் கிளாண்டில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அதற்கான சிகிச்சை முறைகளும் எடுக்கணும். இதற்கு சீந்தில் மற்றும் வல்லாரை இந்த இரண்டு மூலிகைகளும் ரொம்ப சிறந்தது. இதை கற்ப முறையாக நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இதை தொடர்ந்து நம்ம எடுக்கும்போது வல்லாரைக்கீரை நினைவாற்றலுக்கு மட்டும் இல்லை, நம்ம உடலில் ஏற்படக்கூடிய பல நோய்களுக்கு, ஹேர் ஃபால்லேருந்து ஸ்கின்ல ஏற்படக்கூடிய இச்சிங்லேருந்து இந்த மாதிரி விந்து முந்துதல் பிரச்சனைக்கு வரைக்கும் நிறைய நோய்களுக்கு வல்லாரை மிக சிறந்த ஒரு மூலிகைன்னு சொல்லலாம். ஸோ இந்த இந்த இரண்டு மூலிகையும் சேர்த்து நம்ம மருந்தாக பயன்படுத்தும் பொழுது தான் இப்போ இந்த மாதிரி விந் விந்து முந்துதல் பிரச்சனை இருக்குது, ஹெமட்டூரியா கண்டிஷன் இருக்குது, ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன். ஸோ ஒரு முப்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆண்கள், நான் வந்து நல்லா ஃபிட்டாக இருக்கிறேன், எயிட்டி கேஜஸ் நைன்ட்டி கேஜஸ் இருக்கிறேன், ஜிம் பாடி தான் எனக்கு, ஃபிசிக்கலாக நான் பார்க்கும்போது ரொம்ப ஃபிட்டாக இருக்கிறேன், ஆனால் எனக்கு இந்த மாதிரி எரெக்ஷன் ப்ராப்ளம் இல்லை, ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன் இருக்குது, இது எங்கே போய் நான் டிஸ்கஸ் பண்ணுறதுன்னு தெரியலன்ற மாதிரி மன உளைச்சலில் நிறைய ஆண்கள் இருக்கீங்க. ரொம்ப எளிமையாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களோ இல்லை பேசிக்காக பயன்படுத்தக்கூடிய சித்த மருந்துகளை பயன்படுத்தியோ இந்த மாதிரி பிரச்சனையிலிருந்து முழுவதுமாக விடுபடலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.